எத்தே நல்லா இருக்குதியலா? பத்து உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சம்மா, எங்கம்மா போயிருந்தா? அஞ்சாறு நாளா சோம் இல்லாம கிடந்தேன் பார்த்துடுங்க, வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன். ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் என்னன்னு வந்து பார்த்து கொஞ்சம் கஞ்சியெல்லாம் காய்ச்சி தந்திருப்பேன் இல்லையாம்மா? கஞ்சி வைக்கிறது பெரிய வேலையாத்த, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை பார்த்துடுங்க. படபடா அந்த சிறுபயிரும் முருங்கையிலையும் போட்டு கொஞ்சம் கஞ்சியை வச்சு மடமடன்னு கோரி குடிச்சேன். புறவைக்கு ஒரே ஜலதோஷம் பார்த்துடுங்க. அந்த அந்த கஞ்சியை கூட ஒரு ரெண்டு தூதுவளை இலை, ஒரு நவர் பச்சலை, ஒரு துளசி இலை இவ்வளோத்தையும் அந்தால போட்டு காய்ச்சி அப்படி குடிச்சிட வேண்டியதானே? ஆ, அது தனியா கசாயம்ல காய்ச்சி குடிச்சேன். இதெல்லாம் தனியா காய்ச்சி குடிக்கிறது ஒரு மாதிரிலாம் இருக்கும். இது அந்த கஞ்சி கூடயே போட்டு காய்ச்சி அப்படியே தொண்டைக்குள்ள போயிட்டுன்னு வச்சுக்கம்மா, அப்படியே சளி எல்லாம் இறங்கிரும் பாத்துக்க. ஒரே நாள்ல சரியாயிரும் பாத்துக்க. ஏன்னா பேத்தி அந்த இவ இருக்கா பத்தியா? யாரு பூமாரியா? பூமாரி இல்ல, இளையவா மலரு. மலருக்கு என்ன சளி அம்மா, எங்கேயோ போய் ஐஸ் குடிச்சுக்கிட்டா போல இருக்கு. ஐஸையும் குடிச்சுக்கிட்டு மழையில நல்லா நனைஞ்சிருக்கியா. ஒரு நாளும் சளி பிடிச்சாது, இந்த வாட்டி எப்படியோ கிடைச்சிக்கிட்டு. அதான் வெளியே ஒண்ணும் அணக்க இல்லையோ. மாறி நான் இருந்தாலும் இதே போலதான் செய்தேன் பாத்துக்க. அவ தனியா காய்ச்சி கொடுத்தா குடிக்க மாட்டாள, கஞ்சியோட கஞ்சியா வச்சு கொடுத்துட்டேன். அழகா குடிச்சிட்டு பாட்டி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனா. அப்புறம் சரியாயிட்டா? அது உடனே சரியாயிட்டுமா, ஒரு நாள் தான். அடுத்த நாள் என்ன அழகா ஃப்ரீயா தெரிஞ்சா தெரியுமா? ஆமா, உங்களை ரெண்டு நாளா காடையிலேயே உங்களை தான் தேடுனேன் பாத்துடுங்க. அம்மா ரெண்டு நாளா தோட்டத்துல நிறைய கீரை நின்னா அந்தால பறிச்சு விற்கிறதுக்கு போனேம்மா. அப்படியா? எனக்கும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு கட்டு தாருங்க அத்தை. கடைக்கு தானே போய் வாங்க வேண்டியதா இருக்கு. இது நீங்க தந்தியல்னா கையோட பைசாயும் தந்துருவேன். ஆ சரி அம்மா, நான் கொண்டு வந்துறேன். என்ன வெறும் கீரை மட்டும் இல்லம்மா, கத்திரிக்காய் இருக்குது, முருங்கைக்காய் இருக்குது, அப்புறம் வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், கும்பளங்காய் இப்படி எல்லாமே போட்டிருக்கு பாத்துக்கா. பச்சை மிளகு எல்லாம் போட்டிருக்குமா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் தந்துறேன். ஆஹா, கிழவி இங்கேயே நிக்குது, எஸ்கேப் ஆயிரும். என்ன இவா ஒரு மாதிரி வந்து எத்தி பார்த்துட்டு வாடியா? ஏ ரங்கநாயகி, ரங்கநாயகி. ஓ என்னக்கா, என்ன கண்டோன்னு வாடியா? அக்கா, ஒரு சாதனம் எடுக்க மறந்துட்டாதான் வீட்டுக்கு திரும்ப போறேங்க. இவ சாதனம் எடுக்க மறந்து ஒண்ணும் போவே இல்லையே, இவ ஏதோ மறந்துட்டு வர்ற ஆளா? அது நேத்தை காலையில இவளுக மச்சான் பொண்டாட்டி இருக்கா இல்லையா, வாராஞ்சனி, அந்த பிள்ளை கொஞ்சம் அரைக்கீரை கேட்டு பாத்துக்கம்மா. அதெல்லாம் கொண்டு கொடுக்க போனேன், அவளை காணையில. உடனே இவ நாங்க பைசா தர மாட்டோமா தாருங்கன்னு கேட்டு வாங்கினா. சரி அந்த பிள்ளை தான் இல்லையே கேக்காளேன்னு கொடுத்தேன். அந்த பிள்ளை புறவு பறிச்சு கொடுத்துக்கிடலான்னுட்டு. ஒரு கெட்டு நிறைய எப்படியும் முப்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்கம்மா. அது எல்லாரும் பிரிச்சு கட்டி விடுவாவ, மூணு கட்டா நாலு கட்டா வச்சு விடுவாவ. நான் தெரிஞ்ச பிள்ளை தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய பறிச்சு அப்படி கொண்டு வந்து கொடுத்தேன். பத்தே பத்து ரூபா தாம்மா சொன்னேன் இந்த பிள்ளைகிட்ட. பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபா தன் அஞ்சு ரூபான்னு சொன்னான். பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாயா? எதுக்கத்த இப்படி எல்லாம் கொடுக்குறிய? சரி அஞ்சு ரூபாய் அவ தந்தாளா? புறவு தாரேன், சாயங்காலம் உங்க வீடு வழியா வருவேன், வரும்போது தாரேன்னு சொன்னாமா. சாயங்காலமும் காணையில. இப்ப என்ன கண்ட உடனேயாக ஓடியா பாத்துக்க. ஆ, அவளுக்கு புத்தியே அதுதான், வாங்குவா தரமாட்டா. சரி பாவம் வந்தால போட்டு பாவம் பார்க்கலாம் பாட்டி, ஒரு ஆளுக்கு ஒரு அளவு தான் கண்டது. இவ எல்லா விஷயத்துலயும் இப்படிதான் இருக்கா பாத்துக்கிடுங்க. சரி அம்மா, நான் இனி போட்டா வீடு கதவு திறந்து கிடந்து லட்சுமி வேலைக்கு போனா பாத்துக்கம்மா. என் லட்சுமியும் பார்க்க ஒரு நாள் வரணும், நாளைக்கு அந்த பிள்ளை பிறந்த நாள் இருக்கு இல்லையா, அப்ப பாத்துக்கிடும். சரி அம்மா, நான் கிளம்பியேனா? எப்படா கிளம்பி போயிட்டு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்விலே வருத்தமா, என்ன ரங்கநாயகி, ஆளையே காண முடியல. திடீர்னு எப்பயாவது உன்னை பார்த்தாதான் பார்க்க முடியுது. எங்கக்கா வீட்டுல ஆயிரம் வேலை கிடக்குது. என்னத்தக்கா முன்ன மாதிரி அங்கங்கயா இருந்து கதையெல்லாம் விட முடியாதுக்கா. என்ன செய்யதுக்கு? ஆமா, லட்சுமிக்கு அம்மைய கண்ட உடனே நீ அந்தால ஓடி போனி என்னத்துக்கு? என்னக்கா சொல்றியா? லட்சுமி அக்காளுக்கு அம்மையெல்லாம் கண்டுட்டு ஓடுனா? சும்மா நடிக்காத. லட்சுமிக்கு அம்மா இதுல நின்னாவ, அவியலை கண்ட உடனே தானே நீ ஓடுனா? இல்லக்கா. என்னக்கா இப்படி எல்லாம் சொல்றியா? நான் என்ன அவியல்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காமலாம் இருக்கேன்? சொல்லேன்னு தப்பா நினைக்காத ரங்கநாயகி, நான் உன்கிட்ட கண்டிப்பா தான் சொல்லேன். அவிய வந்து பாவம், அவியலே ஒரு மாட்டுக்கு பாலை வித்து இப்படி இப்படிதான் அவிய பொழப்பே ஓட்டிட்டு இருக்கியாவ. நேத்தை காலையில ஒரு கீரை கட்டு தந்தாவளா? ஆமா தந்தாவ. வெறும் ஒன்னத்துக்கு ஆகாது, முத்துன தண்டு. அது இலையவாது பறிச்சு கூட்டு வைக்கலானாக்கி இலை அவ்வளவு புழு, ஒன்னத்துக்கு ஆகாது பத்துடுங்க. என்ன ரங்கநாயகி இப்படி சொல்லியா? அவிய தோட்டத்துல உள்ளது நல்லா தானே இருக்கும். அவிய அப்படி புழு பூச்சியானதெல்லாம் தரமாட்டாவளே. சரி, பைசா ஏது கொடுத்தியா? ஆமா, அந்த புழு பிடிச்ச கீரைக்கு பத்து ரூபாய் கேட்டிருக்கு கிழவி. நான் கொடுப்பேனா? அப்படியே எடுத்து தூரையாக போட்டேன் பாத்துடுங்க. நான் அப்படியே அவிய வீட்டுல கொண்டு வந்து கொடுக்கணும்னு தான் நினைச்சேன். சரி வெளியே அந்தால போடணும், கோழி கூட தின்ன இலை இல்லக்கா, அப்படி ஆகி வச்சு பாத்துடுங்க. உங்கள்கிட்ட வந்து அந்த கிழவி குறையா சொல்லிட்டு போச்சு அஞ்சு ரூபாய்க்கு. ரங்கநாயகி சும்மா இருங்க, அந்த கிழவிய பார்த்து நாலு கேள்வி கேட்கட்டு அஞ்சு ரூபாய் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட்டு வரட்டு. அஞ்சு ரூபா நான் என்னத்துக்கு கொடுக்கணும்? நான் என்ன பெரிய ரெண்டு மாடி வீட்டையா கட்டிடுவேன் அஞ்சு ரூபாயில? கிழவி பயங்கர ஆளுதான். நான் என்னத்துக்கு அஞ்சு ரூபா கொடுத்து நஷ்டப்படணும்? ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு தூரம் நடந்து வந்து உங்கள்கிட்டயா குறை சொல்லிட்டு போச்சு கிழவி. ரங்கநாயகி, அவிய உன்னை பத்தி ஒன்னும் குறையா சொல்லல பாத்துக்க. அஞ்சு ரூபா கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்க, நான் என்னத்துக்கு நஷ்டப்பட்டு கொடுக்கணும்?
பத்தக்கா, என்ன அங்க தெருவே பார்த்துட்டு நிக்கிறிய?
வா நெட்டவள்ளி.
ஆமா, என்னக்கா அங்க யார பார்த்துட்டு நிக்கிறிய?
ஒன்னும் இல்ல, இந்த நம்ம இவ ரங்கநாயகி இருக்கா பத்தியா, அவ லட்சுமிக்கு அம்மா இருந்து ஒரு கட்டு கீரை வாங்கினாளாம்.
ஆமா, அரைக்கீரை தானே, நானும் ஒரு கட்டு வாங்குறேன் பார்த்துடுங்க. டேஸ்ட்னா டேஸ்ட், அப்படி ஒரு டேஸ்ட்டுக்கா. அஞ்சாறு பருப்பு போட்டு என்ன வீட்டுக்காரவிய ஒரு மாதிரி கடையல்னு சொல்லிட்டு கடைஞ்சி தந்தாவும் பார்த்துருங்க. என்ன ருசியா இருந்தது தெரியுமா? வேற கறியே வைக்கலக்கா, அது ஒத்தைக்கு தான் போட்டு அப்படி சூப்பரா ஒரு ஃபுல் கட்டு கட்டினேன். அப்புறம் ராத்திரியும் கொஞ்சோல கிடந்து அதை எடுத்து சாப்பிடலான்னு பார்த்தேன். அதுக்கடையில சட்டியை காலி பண்ணி விட்டாவக்கா.
அதானே பார்த்து.
ஆமா, என்ன முந்தியெல்லாம் ரெண்டு கட்டு போட்டாதான் எழுவோல கீரையாவது வரும். ஆனா இன்னைக்கு பார்த்தா நிறைய வச்சிருந்தாவ அந்த பாட்டி. எவ்வளவு இருந்து தெரியுமா? எங்க வீட்டுக்காரவிய மொத்தமா போடாண்டான், பாதியே போதும்னாவ. பாதியே ஒரு பேச நிறைய வந்துட்டு பார்த்துடுங்கக்கா.
பின்ன அவ ஒன்னத்துக்கும் உதவாது, புழு பிடிச்ச இலை முத்தலுன்னு சொல்லிட்டு போறா.
இது வாயில வந்துரும் பார்த்துடுங்க. முத்தலா முத்தல்னா சொல்லிட்டு போனா.
ஐயா ஐயா ஐயே பாவம், அது அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கியாவோ பாத்துக்க. சும்மா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு இப்படியா ஏமாத்துவா? பாவம், அது நடந்து இல்லையாமா கொண்டு கொடுத்துருக்கு.
என்ன செய்யக்கா, இவளுக்கு எப்படியாவது ஒரு பாடத்தை படிச்சு கொடுத்தே ஆவணுமேக்கா. என்ன மாதிரி பாடத்தை படிச்சு கொடுக்கணும்? வாழ்க்கையில அவ வந்து திரும்ப இந்த வேலையெல்லாம் பார்க்க கூடாது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாதிரி பாடத்தை படிச்சு கொடுக்கணும்க்கா.
என்னதெல்லாம் செய்து பார்த்தாச்சு பாத்தியா, மாப்பிள்ளை கண்டிச்சு பார்த்தாச்சு, நம்ம எல்லாம் புத்திமதி சொல்லி பார்த்தாச்சு. ஆனாலும் அவ சரி சரின்னு அந்த நேரத்துல சரின்னு சொல்லியா, அடுத்து திரும்பியும் அவ பழையது மாதிரி தானம்மா புத்தி போகும்.
மகன் வளர்ந்துட்டு தானாக்கா இருக்கான். மகனுக்கு எல்லாம் தெரியதானே செய்வு. பாவம் அந்த பையன், அந்த பையனுக்கு வாழ்க்கையும் சேர்த்திவா தொலைச்சிட்டு இருக்கா.
சரி வாமா, இனி வேலையை பார்ப்போம்.
கலையரசி, சீக்கிரமா வந்துடணும். இங்க சாப்பிட்டுட்டு போலான்னுட்டு நிக்க கூடாது. எனக்கும் அடுத்து வேலைக்கு போகணும். ஒரு மணி நேரம் தான் பெர்மிஷன் கேட்டிருக்கேன்.
அம்மாட்ட நம்ம விஷயத்த சொல்லிட்டு உடனே கிளம்பிடலாம்.
சரி வா.
அம்மா அம்மா
எங்க போனாப்ப உங்க அம்மா கதவையும் திறந்து போட்டுக்கிட்டு?
உள்ளதான் இருப்பாவ. எம்மா எம்மா கலையரசி, என் மக்களே எப்ப வந்தா? ஏம்மா இப்பந்தான் வந்தோம்மா. உள்ள தூங்கிட்டா இருந்தியே. மழை நேரம் பத்தியா, கால் ரெண்டும் இழுத்து வச்சுக்கிட்டு அதான் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து கிடந்தேன் மக்கா. மருமோனே இருங்க மருமோனே, சோறு தின்னுட்டு போலாம். படபடானா எல்லாம் ஆக்கிறேன். பிள்ளை நல்லா இருக்கும். வட்டி பிள்ளை பிள்ளை என்ன செய்யும்? மாமியார்கிட்ட விட்டுட்டா வந்தா? ஏம்மா பிள்ளைய தாத்தாயும் பாட்டியும் பார்த்துட்டு இருக்காவ. சரி மக்களே சரி, நல்லா தான் பாப்பாவ. ஏட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரக்கூடாதாட்டி? ஏன் இதுக்கு முன்னே எல்லாம் ஆக்கி வச்சிருப்பேனே. எம்மா பிள்ளைக்கு பிறந்த நாள்லாமா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தோம்மா. பிள்ளை பிறந்த நாள் பெரிய செலவாட்டி எடுக்கிறீங்களாமா?
இல்ல மாமி, தெரிஞ்ச வேலை மட்டும்தான் கூப்பிட்டுருக்கோம். பெரிய செலவு ஒன்றும் எடுக்கல மாமி.
சரி மருமோனே சரி மருமோனே. ஏட்டி நின்றுகிட்டே இருக்கா, இருட்டி ஒரு வாய் சோறு தின்னுட்டு போ. ஏம்மா நீ தான் நாளைக்கு அங்கே வருவல்லம்மா, வந்து ரெண்டு நாள் நின்னுமா கூடால? இன்னை நிக்க நேரம் இல்லம்மா, இவியலுக்கு வேலை போகணும். ஒரு மத்தியான சோறையாவது தின்னுட்டு போமாக்கா. மருமோனே சோறு படபடன்னு ஆக்கிறேன் மருமோனே. அஞ்சு நிமிஷத்துல மீன் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க மருமோனே.
ஐயோ அத்தை, நேரம் இல்லை அத்தை.
சரி சரி மக்களே, அப்போ மாப்பிள்ளைக்கு வேலை போகணும்ல.
சரி மாமி, நாளைக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு கிளம்பி வராதுங்க. இப்போ உடனே கிளம்பி வாருங்க மாமி.
ஆ சரி மருமோனே.
நாங்க அப்ப கிளம்பட்டா?
ஆ சரி மருமோனே. பிள்ளைய கவனமா பாத்துக்கேனா? ஆ சரிம்மா. ஒரு நாள் கூட போனே பேசினால பத்தியா? ஏம்மா எனக்கு எங்கம்மா நேரம், பிள்ளைய பார்க்கறதுலயே நேரம் சரியா இருக்குது. சரிட்டி பிள்ளைய நல்லா கவனிச்சுக்க, எனக்கும் பார்க்கணும் போல ஆசையா தான் இருக்குது. வாரேன்,
சரி மாமி, நாங்க போயிட்டு வரோம்.
பார்த்து போ மக்களே, பார்த்து போ. பைக்கெல்லாம் நல்லா பிடிச்சிக்க மக்களே.